மயிலாடுதுறையில் மாணவர்கள் விளையாட்டுத் துறையில் உச்சத்தை அடைய ஊக்குவிக்கும் விதமாக ஒலிம்பிக் நடைபெற்ற பாரிஸின் அடையாளமான ஈஃபில் டவர் ஒலிம்பிக் வெற்றியாளர்களின் உருவப்படங்களை பள்ளி விளையாட்டு விழாவில் காட்சிப்படுத்திய பள்ளி நிர்வாகம். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையை அடுத்த மேலையூர் கிராமத்தில் அழகு ஜோதி அகாடமி என்ற தனியார் பள்ளி உள்ளது. கோலாகலமாக கொண்டாடப்பட்ட இப்பள்ளியின் ஆண்டு விளையாட்டு விழாவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் கொடியேற்றி தொடக்கி வைத்தார். இதில் மாணவர்களை உற்சாகப்படுத்தும் விதமாக இந்திய வாலிபால் விளையாட்டு வீரர் கார்த்திகேயன் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு ஊக்கம் அளித்து பேசினார். விழாவில் மாணவ மாணவிகள் விளையாட்டுத் துறையில் உச்சத்தை தொட வேண்டும் என்ற உத்வேகத்தை ஏற்படுத்தும் வகையில் விளையாட்டுப் போட்டிகளில் உச்சமான ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டி பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக அண்மையில் பாரிஸ் நாட்டில் நடைபெற்ற ஒலிம்பிக் பந்தயத்தில் பங்கேற்று பதக்கங்களை கைப்பற்றிய இந்திய வீரர் வீராங்கனைகளின் உருவ பதாகைகள் விளையாட்டு மைதானத்தில் பல்வேறு இடங்களில் பொருத்தப்பட்டன. மேலும் பாரிஸின் அடையாளமான உலக அதிசயங்களில் ஒன்றான ஈஃபில் டவர் மாதிரி அச்சு அசலாக செய்து காட்சிப்படுத்தப்பட்டது. இந்த விழாவில் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் ஒரே நேரத்தில் தேசிய கொடியுடன் நின்று பல்வேறு விளையாட்டு நிகழ்வுகளை நிகழ்த்தினர். மேலும் மாணவர்களின் பெற்றோர்களுக்கு லக்கி டிரா விளையாட்டுப் போட்டி நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் வயநாடு நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இப்பள்ளியில் பயிலும் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் ஒன்றிணைந்து வழங்கிய நிவாரணப் பொருட்கள் கேரள மாநிலத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டன.
விளையாடலாமாக்கா?
இதெல்லாம் கும்பகம் லைட்டாக இது வருது. ஆ, ஓகே, சொல்லலாம் மேடம்.
இதான் ஸ்டார்ட் பண்ணலாமா?
வணக்கம். எங்கள் அழகு ஜோதி ஆ, பள்ளியின் ஆனுவல் ஸ்போர்ட்ஸ் மீட் இது. சிக்ஸ்டீன்த் செலிப்ரேஷனை இன்னைக்கு வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். வி- விதத்துல இன்னைக்கு ஒலிம்பிக் சின்னத்தை வடிவமைச்சு அதையும் ரெப்ரசன்ட் பண்ணி பாரிஸ் ஒலிம்பிக்ஸை ரெப்ரசன்ட் பண்ற விதமா ஈஃபில் டவரையே கொண்டு வந்து இங்க நிப்பாட்டியிருக்கோம். ஒரு ஃபோட்டோ கார்னர் பாயிண்டா ப பசங்களுக்கு மோட்டிவேஷனா இருக்குன்றதுனால. அது மட்டும் இல்லாம அதுல வின் பண்ண நம்மளோட Olympic gold medalist, bronze medalist, எல்லா மெடலிஸ்ட்டையும் ரெப்ரசன்ட் பண்ணி இங்க பேனர்லாம் வச்சிருக்கோம், பசங்களுக்கு மோட்டிவேஷன் ஆகும்ட்டு. அது மட்டும் இல்லாம வயநாடு டிசாஸ்டரை தெரியப்படுத்துற விதமா பசங்களை வந்து இன்னைக்கு டொனேஷன் பண்ணியிருக்காங்க அவங்களுக்கெல்லாம். அது அதுவும் அது மட்டும் இல்லாம இன்னைக்கு சிக்ஸ்டீன்த் ஆனுவல் ஸ்போர்ட்ஸ் மீட்டை கொண்டாடிட்டு இருக்கிற விதத்துல அவங்களுக்கு வந்து உடலுடைய ஆஹ், உடற்பயிற்சியினுடைய மகத்துவத்தையும் அவங்களோட உடலை எப்படி வலிமையா வச்சுக்கணும், படிப்பு மட்டும் போதாது, Champions are not born, they are made here. அவங்களும் ஒலிம்பிக்கை ரெப்ரசன்ட் பண்ணணுன்ற மோட்டிவேஷனோட இங்க வந்து எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பரிசுகளும் வின் பண்ணியிருக்காங்க. நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் நெட்பால், வாலிபால் எல்லாத்துலயும் நேஷனல்ஸ் அடிச்சிருக்காங்க. படிப்புல மட்டும் இல்ல, விளையாட்டுலயும் சூரப்புலியா இருக்காங்க. அந்த விதத்துல எல்லாருக்கும் பாராட்டுக்களும் நன்றிகளும்.
அப்படியே இந்த பக்கம். ஆ, சொல்லுங்க சார்.
இப்போது நடந்துச்சு ஒலிம்பிக்கு நடந்துச்சு, பாரிஸ் ஒலிம்பிக்கு. அதில் எல்லாரையும் கங்க்ராட்ஸ் பண்ணுற மாதிரி அங்கே ஈஃபில் டவர் எல்லாமே அவங்களோட போஸ்டர்ஸ் எல்லாம் வச்சு ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு.
Okay sir, thank you.
Thanks.